ரோடெல்லாம் இப்படி வளைஞ்சி வளைஞ்சியே போனால் எப்படி தான் ஓட்டுறது? ஹில்ஸ் எல்லாம் ஓட்டுறது ரொம்ப கஷ்டம் போல். ஐயோ, கொஞ்சம் ஏமாந்தா பஸ்ஸு கமுந்துருக்குங்க.
என் காலேஜ் ஐவிக்கு கொம்பன் பஸ் வரப்போகுதுங்க. எங்கள் காலேஜிலேருந்து ஐவி கூட்டிகிட்டு போகிறாங்க. ஐவிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேரளாலேருந்து கொம்பன் பஸ் வருதுங்க. ஐவி எங்கன்னு தானே கேட்குறீங்க? மூணாறு தாங்க போக போகிறோம். கொம்பன் பஸ் நினச்சாலே ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. கொம்பன் பஸ்லாம் என்னோட ஃபேவரட்டுங்க, கேரளா பிராண்டுங்க. கொம்பன் பஸ்ஸில் போகிறோங்கிறப்ப எனக்குலாம் ரொம்ப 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 ஜாலியாக இருக்குங்க. நம்ம பாய்ஸ்லாம் பாருங்க, சும்மா அப்படியே ஆவலோடு நிற்கிறாங்க பாருங்க. எல்லாம் பாருங்க, வீடியோலாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம சார் பாருங்க, குழந்தை தூக்கிட்டு வந்திருக்காரு. சார் என்னங்க சார் பாருங்க, எல்லாம் எப்படியெல்லாம் பேக் பண்ணிட்டு வந்துட்டாங்க எல்லாம் மாசம். வீடியோ எடுக்கிறதுல பசங்களாம் இருக்காங்க. கொம்பன் பஸ்னா சும்மாவா?
காலேஜ் ஐவி டூரில் பேசினா அதான்பா, அட்ரஸே கரெக்டாக கொடுக்க மாட்டேங்கிறாங்க. எங்கே இருக்குதுன்னு தெரியல. இப்போ தான் நம்ம பஸ் எடுக்கிறோம். காலேஜ் வேறு எங்கே இருக்குன்னே தெரில, எப்படி போகிறதுன்னு தெரில. எனக்கு தெரிஞ்சு இது பிரிட்ஜு மேலே தான் போகணும். அந்த பிரிட்ஜு எங்கே போய் முடியுதுன்னு தெரில. அந்த ஸ்டார்ட் ஆகிற இடத்துக்கு போகிறதுன்னு எங்கே இருக்குதுன்னே தெரிலிங்களே. காலேஜ் அட்ரஸே கரெக்டாக கொடுக்க மாட்டேங்கிறாங்க. காலேஜ் அட்ரஸை கரெக்டாக கொடுத்தா நாங்கள் கரெக்ட் டைமில் வர போகிறோம். போயிட்டு மூணாறு வேறு போகணுமா. நம்ம பஸ்ஸு தான் வேணும்னு பசங்க அடம் பிடிச்சி வாங்கியிருக்காங்க. நம்ம பஸ்ஸு அவ்வளோ பிராண்டுங்க, கொம்பனு கேரளாலேயே பெரிய பிராண்டு. ஒரு வழியாக எப்படியோ பிரிட்ஜுக்கு வந்துட்டோம். எப்படியோ சுற்றிட்டு வந்து எப்படியோ பிரிட்ஜில் ஏறிட்டோம். இந்த பிரிட்ஜு வழியாக தான் போகணும். பிரிட்ஜிலே ஸ்ட்ரைட்டாக போயிட்டு இருந்தால் வந்துடும். நாங்கள் போகலாம். எவ்வளோ தூரம்டா, என்னடா பிரிட்ஜு இத்த சோடு, இவ்வளோ பெரிய பிரிட்ஜாக இருக்கே. என்னங்க பஸ் இது இப்படி? ஹெட்லைட்லாம் போடாதீங்கப்பா, என்ன நானும் டிரைவர் தான், எனக்கும் தெரியும். அவ்வளோதாங்க, பிரிட்ஜு விட்டு ஒரு வழியாக இறங்கிட்டோம். இந்த வளைவில் வளைஞ்சி ஒரு 2 கிலோமீட்டர்ஸ்னாங்க. வளைவில் வளைவோம். ஓ, எம்டிசிக்கு தனி ரூட் போலங்க. ரைட் சைடு எம்டிசிக்கு தனி ரூட்டுங்க. பரவாயில்லைங்க, இந்த மாதிரி தான் இருக்கணும் ரோடுனா. பாருங்க எம்டிசி பஸ்ஸு அப்படியே வளைஞ்சி இங்கே தான் இங்கேயே சொன்னாங்க. இங்கே தான் லொக்கேஷன் காட்டுனுச்சு. போகலாம். இந்த ரோடு தாங்க, இந்த ரோடு தாங்க சொன்னாங்க. இந்த ரோடு தாங்க காட்டுனுச்சு லொக்கேஷனு. அதான் வந்துருச்சுங்க காலேஜு. ப்ரோ இரு ப்ரோ, போயிடுறேன் ப்ரோ. நான் காலேஜுக்குள்ளே வந்துட்டேங்க. அப்படியே ஒரு வழியாக காலேஜ் வந்துட்டோம். ஒரு ரவுண்ட் அடிப்போம். இடம்லாம் பயங்கரமாக இருக்குதுங்க. பரவாயில்லைங்க, காலேஜ் பட்டாசாக இருக்குதுங்க. பசங்களாம் ரொம்ப நேரம் நிற்பாங்க போலங்க.
நான் என்னண்ணே இவ்வளோ நேரம் நிற்கிறது?
தம்பி, நீ காலேஜ் அட்ரஸ் கரெக்டாக கொடுத்துருந்தா நான் ஏன் தம்பி இவ்வளோ நேரம் பண்ண போகிறேன்?
சரிண்ணே சரிண்ணே. பஸ்ஸு பாருங்க, சும்மா அப்படியே தரமாக இருக்குதுங்க.
இப்போ சீக்கிரம் ஏறுங்கப்பா.
ஆனால் லக்கேஜ் தரணும்.
ஏற்றி ஏற்றி லக்கேஜில் ஏற்றிக்கப்பா. ரெண்டா சைடு ஏற்றிக்கோ. ஏற்றியாச்சா
லக்கேஜ் நான் போனேண்ணே.
தம்பி? எப்படி பஸ் எப்படியே?
நான் பஸ்ஸெல்லாம் பயங்கரமாக இருக்குதுண்ணே. கொம்பன்லாம் என் ஃபேவரட்ண்ணே. என்னண்ணே பஸ்ஸு எப்படின்னு கேட்டீங்க டக்குன்னு? கொம்பன்ல எவ்வளோ பெரிய ஃபேவரட்டுங்க எனக்குலாம்.
அப்படியே பார்த்து தான் எடுக்கணுங்க. காலேஜ் விட்டு வெளியே வரதெல்லாம் ரோடே கொஞ்சம் ஒரு இதாக இருக்குது. இந்த வண்டி வரல, போயிடலாம். இந்த வண்டி வரல வரலன்னு சொன்னோன்னே வந்துட்டாங்க ரெண்டு பேர். முதல்ல லெஃப்ட் எடுத்து நிறுத்துவோம், அந்த பஸ்ஸு போகட்டும், அப்புறம் ரைட் ஏறிக்கலாம். ராங் வேலை தான் போய் ஆகணும். ஏன்னா அந்த சைடு போனோம்னா ரொம்ப தூரம் சுற்றணும். இந்த இங்கே இருந்தால் அது இங்கே தான் ரவுண்டானா இருக்குது. அதுக்காக தான் இப்படி ராங் வேலை போகிறோம். அவ்வளோதாங்க. ரவுண்டான எடுத்து ஒரு ரவுண்ட் அடிச்சிட்டானா முடிஞ்சிங்க. எப்படி ஹில்ஸு தாங்க. மூணாறு ஹில்ஸுக்கெல்லாம் போகிறதுக்குள்ளே ஒரு வழி ஆயிருங்க. ஆனால் ஐவி பசங்களாம் ரொம்ப சரியான என்ஜாய் பண்ணிட்டு வராங்க. பாட்டு போட்டுக்கிட்டு ஸ்மோக் கீக்கெல்லாம் போட்டுக்கிட்டு டிஜே போட்டு தள்ளுறாங்க. இன்னும் அங்கே போய் எவ்வளோ அட்டகாசம் பண்ண போகிறானுங்கன்னு தெரில. ஒரு வழியே ஹில்ஸு ஓட்டிகிட்டு வந்துட்டோம். அடிவாரத்துக்கு வந்துட்டோம். மூணாறு ஹில்ஸ் இனிமேட்டு தான் ஆரம்பம். இனிமேட்டு தான் ஹில்ஸ் ஆரம்பம் ஆகும். நல்லா ஓட்டை கட்டிப்போம். பசங்க இன்னும் ஆடிட்டே இருக்காங்க. சரி, அவங்களும் எவ்வளோ ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா தானே கூப்பிட்டு போகிறாங்க அவங்களையும் ஐவி. கொம்பன் பஸ் தான் வேணும்னு கேட்டு வாங்கியிருக்காங்க பார்த்தீங்களா? அந்த அங்கே நிற்கிறானுங்க அந்த பசங்க.
Okay.
Hills start, first hairpin bend, first hairpin bend பார்த்துக்கோங்க. அப்படியே தரமாக இருக்குது. கொம்பன் பஸ்ஸில் யார் யாரெல்லாம் போயிருக்கீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கொம்பன் பஸ்னாலே தனி பிராண்டு தான். பசங்களாம் கொம்பன் கொம்பன் கத்தியே இருக்காங்க. தமிழ்நாட்டில் கேரளாவோட தமிழ்நாட்டில் தான் கொம்பன் பஸ்ஸுக்கு அதிக ஃபேன்ஸ் இருப்பாங்க போலங்க. அப்படி தான் நினைக்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்சம்மா சொல்லுங்கள். ட்ராவலு ஐயோ என்னங்க ஆச்சு? ஏதோ ஆக்சிடெண்ட்டு போலங்க. டிராக்டர் ஏதோ ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி மிரர் வச்சாதாங்க ஹேர்பின் பெண்ட்லாம் வளைக்கிறது ஈஸியாக இருக்குது. விட்டு நிறைய விட்டு போயிட்டே இருக்கலாம். நான் ஹேர்பின் பெண்ட்லாம் கொஞ்சம் பொறுமையாக தான் போகணும். பசங்கள்லாம் சும்மா ஆடி தள்ளுறானுங்க, என்ஜாய் பண்ணுறாங்க அவங்க தான் லைஃப்பை. பண்ணுங்கடா தம்பிங்களா, ஜாலியாக இருங்கடா.
நான் ஏதோ டீ எங்கே நிறுத்தினேன், நைட்டு ஃபுல்லு ஓட்டி தள்ளிட்டேன்.
இரு தம்பி, ஹோட்டலுக்கே நான் நிறுத்துகிறேன்.
சரிண்ணே.
ஹோட்டல் நல்ல ஹோட்டலில் பார்த்து நிறுத்தி போடலாங்க. இந்த ஹோட்டலா? இது பார்த்தாலே வேணாங்க, நல்ல ஹோட்டலாக பார்த்து நிறுத்தலாம். மேலே போனால் நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் போய் நல்லா நிறுத்திடலாம். ஏர்பின் பெண்ட்லாம் பயங்கரமாக இருக்குதுங்க. பெண்ட்லாம் பாருங்கதா, இல்லை எவ்வளோ பெண்டு, எவ்வளோ பெரிய பெண்டுன்னு. டாட்டா ஏசிக்காரெல்லாம் இவ்வளோ போகிறானே. நம்மளது பஸ்ஸு பெருசு. ஐயோ கொஞ்சம் ஒட்டியாக இருக்கணும் பார்த்தீங்களா? கொஞ்சம் விட்டால் மரத்தில் இடிச்சிருப்போம். கொஞ்சம் விட்டால் மரத்தை உரசி தள்ளியிருப்போம். வளைவுலாம் பாருங்கள், சும்மா பயங்கரமாக இருக்குங்க ஏர்பின் பெண்ட்லாம். டிரைவிங் ஸ்கில் வேணும் இந்த இதுக்கெல்லாம். ஹெவி லைசன்ஸுக்கு நல்லா ஓட்டி நல்லா ஓட்டியிருக்கணும். ஒன்றா தான் இந்த வளைவில் ஓட்ட முடியுங்க. பயங்கரமாக இருக்குது வளைவெல்லாம். பாருங்களேன் எப்படி இருக்குது.
ஆப்போசிட் வண்டிலாம் வந்துச்சுன்னா அவ்வளோதாங்க, வளைக்கிறதுக்கெல்லாம் ஒளியாகி போயிடுவோம். ஆப்போசிட் வண்டி வராத வரைக்கும் சந்தோஷம். ஏய் மூணாறுலாம் போகிறீங்களா தம்பி? சும்மா கேம்ப் ஃபயர் எல்லாம் போடுறீங்களா? ஆனால் எல்லாமே பேச ஐயோ இன்னும் கொஞ்சம்லாம் கமுத்தி விட்ருப்போங்க பஸ்ஸை.
அண்ணா என்னண்ணே இவ்வளோ மாதம் ஓட்டுறீங்க?
தம்பி நீ வேறு அமைதியாக வாடா. சரி தம்பி, என்ன கேம்ப் ஃபயர்லாம் என்ன போடுறீங்களா?
அண்ணா அதான் அங்கே போயிட்டு எல்லாமே பேக்கேஜ் பேசியாச்சுண்ணே, ஜீப் சவாரியிலேருந்து எல்லாமே.
சரி சரி தானே, லைஃப்லாம் என்ஜாய் பண்ணுங்கடா நீங்கள் தான்.
என்னென்ன பண்ணுறது, வருஷத்துக்கு ஒரு தடவை கூப்பிட்டு வராங்க, என்ஜாய் பண்ண வேண்டியதுதான்.
சரி தம்பி, ஆனால் இந்த காலேஜ் லைஃப் விட்டிங்கன்னா நீங்கள் அவ்வளோதான்டா. காலேஜ் விட்டு வெளியே வந்தீங்கன்னா ரொம்ப மிஸ் பண்ணுவீங்கடா நீங்கள் காலேஜ் லைஃப்பை. நல்லா கிடைக்கிறப்பெல்லாம் ஊர் சுற்றிக்கணும், பசங்க கூடலாம் என்ஜாய் பண்ணிக்கணும். ஃப்ரெண்ட்ஸை மட்டும் என்றைக்குமே விட்ட விடாதடா தம்பி. ஒரு ஹில்ஸ்லாம் பாருங்கள் சும்மா எப்படி இருக்குங்க. ரோடெலாம் பாருங்கள் சும்மா வளைஞ்சி வளைஞ்சி பயங்கரமாக இருக்குது போங்க. டாடா ஏசிக்காரனை முந்த முடியல நம்மளால். ஹில்ஸில் முந்துறது தான் அந்த கஷ்டம். அப்போ தான் முந்திடலாருங்க. அவ்வளோதாங்க முந்தியாச்சுங்க. டாடா ஏசிக்காரன் உலகம் ஓட்டுறான் ஏங்க. அவ்வளோதான், ஒரு ஹோட்டல் இருக்குது, இங்கே நிறுத்துவோம் பசங்களுக்கு. இன்னும் கொஞ்சம் முன்னாடி போகலாம். அது எங்கெங்க பஸ் நிற்கவே இடம் இல்லை, எங்கெங்க அங்கே போய் நிறுத்துறது? இன்னும் கொஞ்சம் மேலே போய் பார்க்கலாம், நல்லா தான் இருக்கும். இன்னும் ஒரு 2 டன் மேலே ஒரு கடை இருக்குது, பார்க்கலாம். பஸ்ஸு நிறுத்துகிற மாதிரி இடம் இருந்தால் நிறுத்திடலாம். தம்பி இந்த இடம் ஓகேவா?
நான் எங்கனாலும் சொன்ன நிறுத்தினேன், பசிக்குதுண்ணே.
சரி தம்பி, தான் இங்கே நிறுத்துகிறேன், சாப்பிட்டு வந்துடுங்க. சரி தம்பி, ரிவேஸ் வேறு நீட்டாக நிறுத்திடலாம்.
அல்லண்ணே அல்லண்ணே அல்லண்ணே, ஆ மலம் மலமா ஹோல்டன் அப்படின்னு நிறுத்திடுங்கண்ணே. இறங்கி பார்ப்போம் பஸ் எப்படி இருக்குன்னு. இறங்கி பார்ப்போம் வாங்கடா. பஸ்ஸை வந்து சைட் அடிக்கணும் வாங்கடா. பஸ்ஸு படுறா, கண்ணு படுறா, எவ்வளோ அழகாக இருக்குது படுறா. ஐயோ இங்கேருந்து குதிச்சா முடிஞ்சு போயிருவோம் போலங்க.
கொம்பன் பஸ்ஸோட பார்ட் 2 வீடியோன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தது எந்த வீடியோ போடலான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பார்ட் 2 வேணும்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.